உன்கிட்ட பெரிய கேக் இருக்கு. கென்டின் கருப்பு பாதியும் ஜெஸ் பிங்க் பாதியும் இருக்கு. எல்லாரும் தங்களது பாதியை அலங்கரிக்க போறாங்க. ஜெஸ் ஏற்கனவே தன்னுடைய பிங்க் இனிப்புகள் கிடைத்து விட்டாள். கென்டினுக்கு தன்னுடைய கருப்பு எல்லாம் இருக்கு. அருமையாக இருக்கிறது. ஆரம்பிக்கலாம்.
நான் ஆரம்பிக்கும்.
இல்ல, நானே. சிரப் கேக் மீது ஊறுகிறேன். நானும். என் பாதியில் தண்ணீர் ஊற்றாதே.
இது வாவ் பண்ணுது. By 2 and star.
அதற்கு பிறகு நான் கேக் பாதியை குச்சிக்கு மேலே இதய பரிமாணத்தில் உள்ள லாலிபாப்ஸால் அலங்கரித்து பார்க்கிறேன். எத்தனை அதிகமாக உள்ளன என்று பாருங்கள். நான் மிகவும் இனிமையான பக்கம் கண்டெடுத்தேன்.
ஐயோ, அது அருவருக்குதே. இதோ என்கிட்ட நட்சத்திரங்களின் வடிவத்தில் கொடூரமான லாலிபாப்கள் இருக்கின்றன. நான் என் அரை கேக்கை அவற்றால் அலங்கரிக்கிறேன். சரி, இது நல்லா இருக்குச்சு. இது மிகவும் குளிர்ந்தது போல தோன்றுகிறது.
ஓ, இது என்ன இங்கே? ஒரு கூலான பொம்மை. மிகவும் வேடிக்கையானது.
ஓ ஐயோ, என்ன இது? குவிண்டின், ஏன் கை அசைத்துக் கொண்டிருக்கிறாய்?
என்னிடம் ஒரு பாக்ஸர் குரங்கு இருக்கின்றது. இது எவ்வளவு செம்மையாக இருக்கின்றது பாருங்கள். ஓ, இது பாக்ஸிங் கூட செய்கிறது. செம்ம. நான் என்னையே அடித்துக் கொண்டேன்.
ஓ, ஜெஸுக்கு குவென்டினின் குரங்கினை விரும்பவில்லை என நினைக்கிறேன். சரி, இப்ப சண்டையிடுவோம். இது போன்ற போராட்டத்தை நீங்கள் இங்கே மட்டுமே காண்பீர்கள். சமநிலை, நட்பு வென்றது.
என் ஆடை பொம்மையை நான் வாட்டிக்கொள்ள மாட்டேன். இதோ இதோ, அதிர்ச்சி கண்டு பார்த்தேன். இனிப்புகள் அவை தானாகவே என் கேக் ஆகியவை அலங்கரித்தன.
என்னிடமும் இனிப்புகள் உள்ளன. அவற்றால் இப்போது அலங்கரிக்கிறேன். அலங்கரிப்பு ஆனது.
மற்றும் குரங்கு. ஓ இல்லை, நான் சர்க்கரை விலைக்கு அலங்காரம் செய்ய நினைத்தேன். நான் அதை கேக் மீது எறியவில்லை.
பாஸ்தா எடுத்துட்டு இனிப்பு பொருட்களால் அலங்கரிப்போம்.
இப்படியே. வா, இது சிறப்பாக மாறுகிறது.
உண்மையை சொன்னால் அடுத்த அடுக்கு அலங்கரிக்க நேரம். இந்த முறை குவெண்டினுக்கு வித்தியாசமான மிட்டாயாக இருக்கின்றன. மேலும் ஜெஸ் மீண்டும் இளம்பச்சை கலவைகள் வைத்திருக்கிறார். இவையெல்லாம் கொண்டு நீங்கள் கேக் எப்படி அலங்கரிக்கப் போகிறீர்கள் என்பதை காண ஆவலாக உள்ளேன். எனக்கு இளஞ்சிவப்பு மார்மலேட் இருக்கு. மிக ருசியாக இருக்க வேண்டும். ஆமாம், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் அதை பார்க்கின்றேன். இளஞ்சிவப்பு இனிப்புகள் மிகவும் சுவையானவை.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. கேக்கில் ஜெல்லி குச்சிகளை வைக்கலாம்.
நாங்கள் ஜெல்லி காண்டிகளை விளக்கு வரைபடியாக வீசுகிறோம்.
அச்சோ, சரி, எனக்கு கத்திகள் தேவை. நான் அவற்றை பயன்படுத்தி மார்மலேட்களை பட்டைகளாக வெட்டுவேன்.
ஆமாம், அதை கண் நேரத்தில் முடித்துவிட்டேன். அற்புதம். இப்போது அவைகளை பயன்படுத்தி கேக்கை அலங்கரிக்கிறோம். வாவ், நல்ல யோசனை. ஜெஸ், நீ இன்னும் அங்கே விளையாட மட்டும் செய்கிறாயா? அந்த சாலோசத்தை பார்க்கவும். கொஞ்சமும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு நட்சத்திர தூள் இருக்கிறது. அது ஒரு மாதிரியான தூள். அது ஒரு பபிள் கம் என்று மாறுபட்டது. அதை கேக்கின் மேல் ஊற்றுங்கள். அதிலிருந்து அதிகமாக.
ஆர்ரே, இது ஒரு அருமையான சிந்தனை. எனக்கு நேரட்ஸ் மிட்டாய் இருக்கிறது. நான் அவற்றையும் சேர்த்திருக்கிறேன்.
இப்போது
ராஸ்பெரி மார்மலேட்டை எடுத்து இதோ இங்கே பக்கத்துல வைக்கிறோம். ஆனால் உனக்கு தெரியும் என்ன? நிறுத்து. எனக்கு இது பிடிக்கவில்லை. மகிழ்ச்சிகளை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன்.
போரிங்காக இருக்கிறது. இன்னும் வேதிப்பான முறையில் செய்ய எப்படி என்று கண்டுபிடித்து விட்டேன். என் வாயில் ராஸ்பெரி மார்மலேடை நிரப்பி மேலே எறிந்து அதை பிடிக்கவும். இப்போது கேக்கின் மேல் தலை திருப்பி வாயை சற்றே திறந்திருக்கும். மார்மலேடுகள் கேக்கின் மேல் பட்டுவிடும். நான் எவ்வளவு விரைவாக எல்லாவற்றையும் அலங்கரித்தேன் பாருங்கள். திறமையானவன் நான் தான். நான் தேர்ந்தெடுத்தேன். இல்லை, அது மறுபடியும் வேண்டாம். என்ன அசிங்கம்!
அரைச்சே, நான் அந்த போட்டோ செய்ய விரும்பல. வணக்கம்.
வேறொரு அடியை அலங்கரிப்போம். ஸ்டூடியோக்கு புதிய உட்பசங்கள். குவெண்டினுக்கு என்ன கிடைச்சதுன்னு பார்ப்போம். ஓ, ஜெஸ்க்கு என்ன? டானட்டுகள். சூப்பர். மிகவும் சுவையானதாக இருக்க வேண்டும்.
ஆம், இது சுவையாக உள்ளது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
என்கிட்டயே ரொம்ப சுவையான டானட்ஸும் இருக்கின்றன. நான் அதை விரும்புறேன். எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. டானட்ஸை 20ஆக வெட்டி கேக்கை அலங்கரிக்கலாம். இதுவும் வழக்கத்தை விட செம்மையாக இருக்கும்.
அட, அது குவெண்டினின் யோசனை. அருமை. நானும் அதை பண்ணலாம்.
என்னிடமும் கருப்பு மற்றும் வெள்ளை துளைகள் உள்ளன. அதை விரைவாக அலங்கரிக்கலாம்.
வா குவெண்டின், அது அற்புதமாக இருந்தது. நான் அதே மாதிரியே செய்வேன். ஓ, என் பணிகள் மிகவும் கனமாக உள்ளன. என்னால் அதை செய்ய முடியாது. என்ன செய்யலாம்? ஓ, பரவாயில்லை, நான் அதை கூறியதாளால் செய்வேன்.
நான் அவற்றை மிகவும் கவனமாக எல்லா இடங்களில் வைக்கிறேன்.
எனக்கு இது பிடிக்கும்.
ஆப்வான் சதம் பிரம்டியா இருக்குது. நான் இப்ப ஓரியோஸ் கொண்டு என்ன புத்துணர்வு பண்ணி கொடுறேன். Your sauce got circulate your balls. Shall the cake அலங்கரிப்போம். இது என் கேக் அலங்காரத்தில் சிறப்பாக பொருந்துகிறது. அப்படியே.
அட குவெண்டின், உனது பாதி மிகவும் சுவையாக நெய்த்தா. இன்னும் என்னிடம் மக்கரோனி கேக்குகள் இருக்கின்றன. அவை மிகவும் சுவையாகவும் மிருதுவாகவும் இருக்கின்றன. சுவை. அதையும் கேக்கில் பரப்புவோம். இருக்க அது மிகவும் அழகாயிருக்கிறது.
ஓ, இந்த கேக் விரைவில் சுவைக்க விரும்புகிறேன்.
கைஸ், உங்களோட கேக் தயார். சரி, அதை சுவைத்து பார்க்கலாம். சுவைப்படுத்துதல் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. உங்கள் உதவியை பாராட்ட முடியாது.
போகலாம்.
நான் முதலில் தொடங்க விரும்புகிறேன். இது என்ன? முழு கேக் சாப்பிட எங்களுக்கு 2 நிமிஷங்கள் உள்ளதா? என்ன ஒரு பயங்கரம்! சரி, செயலை தொடங்குகிறோம். ஒரு துண்டை பிடிக்கலாம். வாய் விட்டு பார்த்தால் இது சம்பிரதாயம் இருந்தாலும் விளக்கமாக இருக்கிறது. பிங்க் கலரில் உள்ளது. மிக பெரியது. ருசியானது. இந்த கேக் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
ஓ ஆம், மேலும் பக்கத்தில் உள்ள பற்பரங்கள் அருமையாக இருக்கின்றன மற்றும் சிரப். ஓ ஆம், நான் நிறுத்த முடியவில்லை. உஃபோம் என்று விட்டு பார்ப்பேன். சாப்பிடலாம், மிகவும் இனிப்பானவை.
இல்லை, நான் இல்லை, நான் ஒரு துண்டு எடுப்போம். கேக்கள் உள்ள கருப்பாக இருக்கிறது. அது நல்லது. இந்த கேக் மிகச் சுவையாக இருக்கிறது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
Well, very sorry and lefty. Now, like you can plus hard one is. And flowers ran all in the for already மீண்டும் எனக்கு ஏவியப்படுகின்றது. இது மிகவும் சுவையானவை. நான் இதுவரை சாப்பிட்ட கேக்குகளில் மிகவும் சுவையானது இது. நிற்க முடியவில்லை. இங்கே உள்ள அனைத்து அலங்காரங்களும் கேக்குடன் சரியாக பொருந்துகின்றன. ஆம்.
அருமை.
ஆனா நான் பற்றி எப்படிங்க அப்படி தூண்டு முந்தையதை விட 10 மடங்கு அதிகம். ஆம், அது ரொம்பவும் சுவையானது. இங்க இருக்கிற ஜெல்லிகளால் கேக்கே அவ்வளோ அழகாக மிளிருது. ருசிக்கு ரொம்ப ரொம்ப அச்சான்னு சொல்லி பார்க்கலாம். பிங்க் ராஸ்பெர்ரி மார்மலேடுகளை முயற்சிப்போம்.
ஓ, அவை கூட குளிர்ச்சியாக இருக்கின்றன.
ஓ, இதையெல்லாம் எப்படி சாப்பிட போகிறீர்கள்? இனிப்பு வகைகள் கிடைத்து விட்டது போலவே சோர்வாக நேர்ந்து விட்டதா? இங்கே பவுன் கேக் மிகவும் உள்ளது.
முடியாது, எனக்கு இனிப்புகள் பிடிக்கும். இந்த கேக்கை சாப்பிடுவது எனக்கு சந்தோஷம்.
டோனட் மற்றும் கேக். மேலும் இவை மக்கரூன்களை பாருங்கள். ஓ ஏ மற்றும் ஸ்பிரிங்களும்.
எனக்கு இனிப்புகளை பார்க்கும்போது நிறுத்த முடியாது. நான் எல்லாவற்றையும் சாப்பிடும் வரை ஓய்வெடுப்பதில்லை.
Wow, no, it's bork horniku ermonas meat malt. Lord, you onogo while sopri viewer turgo. நான் நம்ப முடியவில்லை. இங்கே சதைகள் மட்டுமே உள்ளன. இது ஒரு சூப்பர் சவால். நன்றாக செய்தீர்கள்.
வெண்ணெய் கேக் ஒன்றை எடுத்து அதில் கிரீமை பிழிந்து விடுவோம். அருமை. அடுத்ததாக இரண்டாவது அடியை வைப்போம். மீண்டும் கிரீமை பிழிந்து இந்த செயல்களை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும், கேக் முடியும் வரை. சரி, கேக் ஒன்றாக சேர்க்கப்பட்டது. இப்போது அதிகப்படியானதை வெட்ட வேண்டும்.
அப்படித்தான். அற்புதம்.
வாவ், நீ என்ன கண்டுபிடித்தாய் டேனி? இந்த சமையல் குறிப்புகள் விசித்திரமாக இருக்கின்றன. எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. கேக் பாத்திரத்தை பயன்படுத்தி நாங்கள் ஒரு சதுரத்தை வெட்டுகிறோம். இப்போது தேவையற்ற அனைத்தையும் அகற்றுகிறோம். கிரீமை பிழிந்து மேலே மற்றொரு அடியை வைக்கவும். மீண்டும் கிரீமை பிழிந்து மற்றொரு அடியை வைக்கவும். கேக் முடியும் வரை இதை செய்கிறோம். சரியாக இருக்கிறது. இப்போது கேக்கை வரிசைப்படுத்தி கிரீமுடன் சமமாக்குகிறோம். பூரணத்தன்மை. இப்போது நான் சில கிட் காட்ல எடுத்து பேக்கேஜிங்கை அகற்றி கிட் காட்ல கேக்கின் சுற்றிலும் பரப்புறோம். அருமை, அற்புதம். ஓ டேனி, நீ என்ன பண்ற?
ஆப்ஸ், நான் ஒரு கேட். நான் ஏற்கனவே கேக்கில் முட்டை வடிவத்தை வெட்டிவிட்டேன். முதலில் மஞ்சள் மாஸ்டிக் ஒரு அடுக்கு போடுங்கள். சரி, அப்படியே நம்மால் அதை சமமாக்கலாம். இந்த ஸ்பேட்ஸ்லா அதற்கு மிகவும் வசதியாக உள்ளது. இப்போது ஒரு வாய், கண்கள், புருவங்கள், கால்கள் சேர்த்து ஒரு பெரிய மஞ்சள் M&M உருவாக்குவோம்.
வாவ், எனக்கு தெரியும். நானும் கேக்கை மாஸ்டிக் கொண்டு மூடுகிறேன். ஆனால் எனது மாஸ்டிக் சிவப்பு நிறத்தில் உள்ளது. விளிம்புகளை வளைத்து பின்னர் அவற்றை வெள்ளை நிறத்தில் பூசுகிறோம். அப்படியே நாங்கள் கிட்காட் லேபிளை ஒட்டுகிறோம் மற்றும் மேலே அனைத்து டீசர்களையும் வைக்கிறோம். டாடா, இது ஒரு குளிர்ச்சியான கிட்காட் கேக்காக மாறியது.
வாவ், சரி, கூல். இதை டிபனிக்கு காட்டுவோம்.
வா, நீங்கள் மிகவும் நன்றாக செய்துள்ளீர்கள். முதலில் M&M's வடிவிலி ஒரு கேக் முயற்சிக்க விரும்புகிறேன். உள்ளே உள்ள நிறங்களை பாருங்கள். எனக்கு இது மிகவும் பிடிக்கும் மற்றும் இது மிகவும் சுவையாகவும் கிரீமியாகவும் உள்ளது. எம் எம்.
இப்போது கேட் செய்த கேக்கை முயற்சிப்போம். இதன் உள்ளே சிவப்பு மற்றும் பழுப்பு நிறம் உள்ளது. பாருங்கள், சுவாரஸ்யமாக உள்ளது. ஒரு துண்டு முயற்சிப்போம்.
ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது! சாப்பிடுவதை நிறுத்த முடியாது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஓ ஆம்.
ஓ டிப்பனி, நீ இன்னும் எங்களுடன் இருக்கிறாயா? ஹலோ, யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று நீ முடிவு செய்தாயா?
ஓ சரி, முடிவு செய்யப்பட்டது. கேட் தனது கேக்குடன் வென்றார். அது மிகவும் சுவையாக இருந்தது. ஆம், வெற்றி எனது. ஆமாம், இப்போது எனக்கு நூடுல்ஸ் கேக் வேண்டும்.
அது ஒரு சிறந்த யோசனை. ஆம், கேக் ஒன்றிணைக்க தொடங்குவோம். நாங்கள் ஊதா கேக்கில் இருந்து ஒரு வைரம் வெட்டுகிறோம். இப்போது கிரீமை பிழிந்து விடுங்கள். அப்படியே. இப்போது மேலே இன்னொரு அடியை வையுங்கள். இந்த வழியில நாங்கள் கேக்கை ஒன்றிணைக்கிறோம். டேனி, நீ ஏதாவது யோசிச்சியா? ஓ, ஆ,
ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். நாங்கள் கேக்கை ஒன்றிணைக்கிறோம். முதலில் எனக்கு சில கிரீம் தேவை. இங்கே நாங்கள் கேக்கை ஒன்றிணைக்கிறோம். இப்போது மாஸ்டிக்க மேலே வைக்கிறோம். கேட், நீ என்ன செய்கிறாய்?
உங்க முறை மிகவும் எளிமையானது. நான் கேக்கின் மேல் கொஞ்சம் மாஸ்டிக் பயன்படுத்தணும். அப்புறம் அதை கொஞ்சம் வெட்டி மில்கா பெட்டியின் வடிவத்தை உருவாக்குவேன். சரியானது.
முதலில் நான் மேலே கிரீமுடன் கேக்கை சமமாக்குவேன். பின்னர் கிண்ணத்திற்கான சில அலங்காரங்களை சேர்ப்பேன். சிறப்பு. இப்பொழுது இந்த அற்புதமான இயந்திரத்தை பயன்படுத்தி மாவிலிருந்து நூடுல்ஸ் செய்ய போறேன். ஓ ஆம், இது உண்மையானது போலவே தெரிகிறது.
வாவ், அற்புதம்.
எனக்கும் இந்த விஷயம் தேவை. இதில் கொஞ்சம் நூடலா ஊற்றுகிறேன். சரி, அப்படியே நுடலாவை ஒரு கரண்டி எடுத்து இந்த இயந்திரத்துல நேராக ஊற்றுகிறோம் நுடலா நூடுல்ஸ் செய்ய. பிழிஞ்சு விடுவோம். ஓ ஆம், அது பூருங்க நுடலா நூடுல்ஸ். அது சுவையா இல்லையா? இப்போது சாப்பாட்டு குச்சிகளை சேர்ப்போம். இதோ மில்கா நூடுல்ஸ்.
சரி, எனக்கு இந்த பறக்கும் முள் இருக்கிறது. அதில் ஜாம் சேர்க்க போகிறேன். அதனால இது ஒரு சாஸ் போல இருக்கும். சரி, இப்போது சாக்லேட் பந்துகளாக மீட் பந்துகளை சேர்த்து அதன் மீது சிவப்பு குலேசை ஊற்றுவோம். ஓ ஆம், இது முடிந்துவிட்டது. டிபனி இதை விரும்புவாள்.
பொன் அப்பெட்டிட் டிபனி.
வாவ், நீ எனக்காக நூடுல்ஸ் பிளேட் போல கேக்குகள் செய்தாய். எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. இதோ சாக்லேட், எவ்வளவு குளிராக இருக்கிறது. இதை பரிசோதிப்போம். ஓ, நான் சாப்பிடும் குச்சியால நூடுல்ஸை எடுக்க முடியவில்லை. சரி, இது விசித்திரமாக இருக்கிறது.
இப்ப டேனியின் ஷார்ப்பை முயற்சிப்போம். ஓ, இதோட மீட் பால்களும் இருக்கின்றன. ஓ காண்டி,
சுவையாக இருக்கிறது. ஓ ஆம், கேக் வெட்டலாமா? ஒரு துண்டு வெட்டுவோம்.
ஓஹோ, இது உள்ள இருந்து மிகவும் ருசியாக இருக்கிறது. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஏம், நான் இதை சாப்பிடுவதை நிறுத்த முடியவில்லை. மிகவும் நல்லது டேனி, நீ நிச்சயமாக வென்றாய்.
நிச்சயமாக, ஏனெனில் எனக்கு ஒரு அற்புதமான யோசனை இருந்தது.
ஓ டிப்பனி, நீ எங்களுக்கு ஒரு பணி கொடுக்க போறியா? ஹலோ.
ஓ, என்ன விஷயம்? நான் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தேன். நீங்கள் அனைவரும் இங்கே எவ்வளவு எமோஜிகள் இருக்கின்றன. எனக்கு ஒரு எமோஜி கேக் செய்யுங்கள்.
அது ஒரு குளிர்ச்சியான யோசனை.
ஆம், தொடங்குவோம். இந்த முறை எனக்கு மஞ்சள் கேக்குகள் உள்ளன. ஏனெனில் எமோஜிகள் எல்லாம் மஞ்சளாகவே இருக்கும். நாங்கள் ஒரு வட்ட கேக்கை சேர்க்கிறோம்.
உள்ளே நிறைய கிரீம் ஊற்றி பல அடுக்குகளாக அப்படியே செய்யுங்கள். சரி, அது சரியானது. இப்போது ஒரு சிறிய வட்ட வடிவத்தை பயன்படுத்தி நடுவில் ஒரு துளை செய்கிறோம்.
சிறப்பு. நாங்கள் உள்ளே சுவையான ஏதாவது ஊற்றுவோம். எனக்கு ஒரு கலவை பொரி மற்றும் தாசா ஸ்ட்ராபெர்ரிகள் தேவை. அவற்றை ஊற்றி இயக்குவோம்.
ஓ, எனக்கு ஸ்ட்ராபெர்ரி ஸ்மூத்திகள் மிகவும் பிடிக்கும். அருமை. இப்போது அதை கேகில் ஊற்றுவோம்.
அப்படியே. ஓ ஆம். இப்போது கேக்கை மஞ்சள் மாஸ்டிக் கொண்டு மூடுவோம். ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு கோடு இட்டு அதிகப்படியானதை வெட்டுங்கள். அருமை. கண்களுக்கு பதிலாக ஒரு புன்னகையும் இரண்டு இதயங்களையும் எடுத்துக்கொள்வோம். சிறப்பு.
நான் கேக் ஒன்றை சேர்க்கத் தொடங்கினேன். எனக்கு சில சிறிய கேக்குகள் தேவை. ஒவ்வொரு பெரிய கேக்கையும் நாங்கள் வெட்டி மீதியை எறிந்து விடுகிறோம். இப்போது கேக்கை சேர்க்கிறோம். கேக், கிரீம், கேக், கிரீம் இப்படி தொடர்கிறது. அருமை.
என்று ஆந்துவாம்ஸ்மம்ஸ் கேக்குள் கொட்டஸ் கேக்கர்ஸ் நிறத்தோர் கூடே சாக்லேட் வச்சு அதே நேர கேக்கும் மேல் வைக்கும். இப்போது எனக்கு ஒரு விசிறி தேவைப்படும். மேலே சாக்லேட்டை உருக்குவோம். சிறப்பு. அருமை. இப்போது நான் முகங்களை சேர்க்க போகிறேன். எனக்கு பிடித்த எமோஜிகளை தேர்ந்தெடுத்தேன்.
அற்புதம். அது நல்ல யோசனை அல்லவா?
அது அருமை. சாப்பிடுங்கள் டிபனி. வாவ், இங்கே ஒரு பெரிய எமோஜி இருக்கிறது மற்றும் இங்கே 5 சிறிய எமோஜிகள் இருக்கின்றன. அருமை. இந்த சிரிக்கும் முக எமோஜியை முயற்சிப்போம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு பிடிச்சிருக்கிறது.
பாருங்க, இது எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
கூல். இன்னொன்றை முயற்சிப்போம். ருசியாக இருக்கிறது. இப்போது தீய எமோஜி.
நான் கோபமாக இருக்கிறேன். இப்போது குளிர்ந்த எமோஜி. ஓ, எவ்வளவு குளிராக இருக்கிறது. ஓ, அது முடிந்தது. மற்றும் கடைசி எமோஜி. அது ஒரு ஜாம்பி தானா? அதை நான் சாப்பிட மாட்டேன். இரண்டாவது கேக்கை முயற்சிப்போம். அதை வெட்டுங்கள். ஓ, அதை பாருங்கள். உள்ளே குளிர்ந்த திரவம் உள்ளது. இது ஸ்ட்ராபெரி, எனது பிடித்த சுவை. அருமை, கேக் வென்றது.
ஹூரே, வெற்றி மீண்டும் எனது. நான் ஒரு முழுமையான வெற்றியாளர்.